உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னா போச்சம்பள்ளி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலிருந்து நேராக திருப்பத்தூர் போகிற மெயின் ரோட்லேயே தான் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரதோறும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஒரு 5 மணிலேருந்து 9, 10 மணி வரையுமே நடக்கும். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாடுங்க, செம்மறி ஆடுங்க எல்லாமே எட்டு வருவாங்க. வார வாரம் எட்டு வருவாங்க. அப்படியே அவங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆடுகள் எவ்வளோ வந்திருக்கு இந்த வாரம், என்ன விலையில் இருக்குன்றத உள்ளே போயிட்டு அப்படியே பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. என்ன ஊர்ண்ணா நம்ம?
நாம் கிருஷ்ணகிரி கேஆர்பேட்டை.
கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கீங்களா? இங்கே குந்தாரப்பள்ளியே இருக்குமே ஆடுங்க.
எங்களுக்கு லீவுங்க, வேலை செய்கிறோம் பக்கம்.
அப்படி இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? Okay okay. என்ன கெடா குட்டி எடுத்தீங்களா பொட்டை குட்டிங்களா?
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு கெடா குட்டி எடுத்தீங்களா? என்ன ரேட்டு எடுத்தீங்க?
இதுதான் 8000 வருது.
ஜோடி 8000க்கு எடுத்தீங்களா? சரி சரி, ஓகே ஓகேண்ணா. ஜோடி 8000க்கு எடுத்துருக்கிறாரு. என்ன ஊர்ண்ணா நம்ம?
மஞ்சமேடு தான்.
மஞ்சுமேடு. மஞ்சுமேடுலேருந்து ஆடு எடுக்க வந்திருக்கீங்களா? ஏன்னா கெடா எடுத்தீங்களா பொட்டிங்களா?
கிடாய்ங்க.
கெடாய்ங்களா? Okay okay. கெடாய் எடுத்துருக்கிறாரு. என்ன பல்லு? பல்லு போட்டிருக்கா?
பல்லு எதிர்பார்க்கு.
பல்லு எதுவும் போடல. பல்லு போடாமல் நல்ல பெரிய கெடாய் எடுத்துருக்கிறாரு. என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
17,500.
17,500க்கு எடுத்தீங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க?
21,000 சொன்னாங்க.
21 சொன்னாங்க. 21 சொல்லி 17,500க்கு எடுத்திருக்கீங்க.
17,000.
ஓகே ஓகே. ரேட்டு பரவாயில்லைங்களா உங்களுக்கு? பரவாயில்லைங்களா? நல்ல பெரிய பெரிய கிடாய்.
கொடுக்குறதா வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ, வாங்கிட்டேங்க.
வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேங்க.
ரெண்டு கிடா குட்டி எடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. என்ன ரேட்டுண்ணா எடுத்துருக்கீங்க?
இது பெருசு 15,000ங்க, இது 13,000.
ஆ, பெருசு இது 15,000க்கு எடுத்துருக்கீங்களா?
ஆ, வெட்டுக்காக, முத்துமாரியம்மன் கோயில் சாமிக்காக வெட்டுக்காக வாங்கி
வெட்டுக்காக எடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே. இது 15,000க்கு எடுத்துருக்கீங்க, இது 13,000க்கு எடுத்துருக்கீங்களா?
13,000.
Okay okay. என்ன ரேட்டுண்ணா சொன்னாங்க?
என்னங்க, அவங்க சொன்னாங்க இது 14,000 சொன்னாங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க? 14 சொன்னாங்களா?
17 17 சொன்னாங்க.
17 சொன்னாங்களா? ஓகே, 17 சொல்லி 15 எடுத்தீங்களா?
இது 15 சொன்னாங்க.
இது
இது வந்து 13,000 வாங்கினாங்க.
13,000. இது என்ன ரேட்டு சொன்னாங்க?
இது 15,000 சொன்னாங்க.
ஓ, 15 சொல்லி 15 13க்கு எடுத்திருக்கீங்க.
எந்த ஊர் போகிறதுனா?
ஓகே ஓகே.
இங்கே ஜோலார்பேட்டை போகிறோம்.
நல்லா பெரிய பெரிய கடை எடுத்திருக்கிறாரு. எங்கே ஜோலார்பேட்டைங்களா? அங்கேருந்து வந்திருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகேண்ணா. நல்லா பெரிய பெரிய கடை எடுத்திருக்கிறாரு. என்ன ஊர் நம்ம? என்ன கீழ்கோப்பமா? என்ன கெடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டு கெடா குட்டி எடுத்திருக்கியா? ஓகே. என்ன ரேட்டுக்கு எடுத்திருக்கா?
9000.
ஜோடி 9,000க்கு எடுத்திருக்கியா? குட்டி காட்டு பார்க்கலாம். ஜோடி 9,000க்கு எடுத்திருக்கிறாரு. ஜோடி 9,000க்கு எடுத்திருக்காங்க. ரெண்டுமே கெடா குட்டி. ஆ, சரி சரி.
எவ்வளோ குட்டி? 4000மா 3000மா? 2500.
2,500ங்களா? ஏன்னா கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா? கெடா குட்டிங்களா?
கெடாய் குட்டியா? கெடா குட்டியா?
கெடா குட்டி. ஒரு ஆடு ரெண்டு குட்டி 16,000. நான் வாங்கி அடிச்சிங்களா சேலுக்குங்களா? சேலுக்கு தானா? ஒரு ஆடு ஒரு குட்டிங்களா? குட்டியா கடா குட்டிங்க? கெடா குட்டியா? Okay okay. ஆட்டுக்கு பல்லு? பல்லு ஆட்டுக்கு 4 பல்லுங்களா?
4 பல்லு.
சரி சரி. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
13 இருக்கும்.
13ஆ? என்ன ரேட்டு கேட்டாங்க?
10 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
10 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? என்ன ரேட்டுனா கொடுக்கலாம்?
11 தான் தரலாம்.
11 வந்தால் கொடுத்துருவீங்க. ஒரு ஆடு ஒரு கெடா குட்டி 4 பல்லோட 11 ஃபைனல் ரேட்டு. ஓகே, கெடா குட்டி நல்லா இருக்குது. கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. ஆடு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
பல் வைக்கல.
பார்க்கலாம் இருங்க.
கை வாழ்க்கை பாருண்ணா.
பல்லு வைக்கலையாம். ஆடு
இந்த கறி உள்னா பாரு.
கறி கேட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இருங்க என்ன ரேட்டு முடியுதுன்னு. ரேட்டு என்ன ரேட்டுன்னு தெரில. பார்க்கலாம், அப்படியே அவங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ரெண்டு குட்டியோடு இருக்குது, ஒரு ஆடு.
ஆமா, இல்லைன்னு சொல்லி
நல்லா இருக்கு குட்டி. ஒரு ஆடு ரெண்டு குட்டியோடு இருக்குது. நான் கெடா குட்டிங்களாண்ணா?
20.
மொத்தமாக 3 20,000ங்களா?
ஆமாம், பொட்டை குட்டிங்க.
ஓகே ஓகே. கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா? ரெண்டு பொட்டை குட்டி, ஒரு ஆடு, 3 20,000. ஆஹா. என்ன பல்லு?
பல்லு 6.
6 பல்லுங்களா? Okay okay. Rate கேட்டிருக்காங்களா?
ரேட்டெல்லாம் கேட்குறாங்க, கொடுக்கல.
இன்னும் எதுக்கு இன்னும் முடியல. ரேட்டு கேட்குறாங்க, இன்னும் முடியல. 6 பல்லு ஆடு, ரெண்டு பொட்டை குட்டியோட. குட்டி நல்லா வாட்டு சட்டமாக இருக்குது. 20,000.
வார வாரம் எடுத்து பண்றியா?
சரி, ஓகே ஓகே. இது என்ன சனிங்களா? சனியா?
ஆ, செனதான்.
சனை தானாங்களா? ரெண்டு ஆடுமே சென்னை ஆடுங்களா?
இது செனது பால்.
ஓ, இது செனா, இது பால் ஆடுங்களா? ம். பல்லு
பல்லு சரி பல்லு.
சரி பல்லு தான். அது ரெண்டுமே சரி பல்லு தானா?
ரெண்டுமே சரி பல்லு தான்.
என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? ரேட்டு 30.
30.
ஜோடி 30ஆ? இது செனை செனாடு, அது பாலாடு. பல்லு சரியாக வந்துட்டுருக்கு. ஜோடி 30 சொல்கிறாரு. ஏ, ரேட்டு கேட்டிருக்காங்களா?
27 கேட்குறாங்க.
27 கேட்குறாங்க, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்?
29.
29.
அட
மேலே ஒரு 2 ரூபா வந்தால் கொடுத்துருவாரு. 29 தான்.
ஏன் கறி படுப்ப கறி
இப்போ தான் வந்திருக்கு. இங்கெல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் ரேட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்க்கலாம் இருங்க. நான் வாங்கிட்டீங்களா கொடுக்குறதுங்களா?
வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டீங்களா? என்ன கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா? பொட்டை குட்டிங்களா? வளர்ப்புக்குங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
7200.
7200. ஓகே. என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவ்வளோதான் சொன்னது.
சொன்னது அந்த ரேட்டு தானா? 7500க்கு எடுத்திருக்காங்க. 7200. ஓகே, 7200க்கு எடுத்திருக்காங்க. ரேட்டு பரவாயில்லைங்களா? அதிகமாக கம்மியா?
ஏதோ நம்மளுக்கு என்ன தெரியுங்க.
ஆஹா, வெட்டுறதுக்கா? சரி சரி சரி, ஓகே. 7200க்கு எடுத்திருக்காங்க வெட்டுறதுக்கு. நல்லாயிருக்கு.
அது 8500 சொல்றாங்க.
நல்ல ஒரு பெரிய ஆடு. எடுத்து போயிட்டார். என்ன ரேட்டுன்னு தெரில. அப்படி வாங்க பார்க்கலாம்.
சரி, எவ்வளவு வச்சுக்க ரெண்டே
பர்த்டே வீடியோ வேறு மாட்டுறாரு.
வீடு வேற 5000 ரூபாய் சேர்த்து நான் வாங்க மாட்டேன்.
நியூஸ்லேயே.
பாரு முதலாளி, 13 கூட முதலாளி, ரெண்டே பல்லு. அதுக்கு வராது மாமா, நீ எவ்வளோ
இருக்க மாட்டேங்குது, விவாதம் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஃபுல்லாமே இது வளர்ப்பு குட்டிங்க. பால் குட்டியிலேருந்து தலை சாப்பிட்ற வரையுமே எல்லா குட்டிங்க இருக்கும். அண்ணன் வார வாரம் இந்த இடத்துல தான் போடுவார் சந்தை. ஃபுல்லாக கெடா குட்டிங்க, பொட்டை குட்டிங்க எல்லாமே இருக்கும். எல்லா சந்தைக்கும் போகிறாரு அண்ணன், வியாபாரி தான். குட்டி என்ன ரேட்டில் இருக்குன்னு அப்படியே கேட்கலாம் வாங்க. எல்லாமே குட்டிங்க எல்லாமே இந்த வாரம் நல்லா இருக்குது. சூப்பராக எடுத்து வந்திருக்காரு. எல்லாமே நல்லா இருக்குது. செங்கருப்புங்க, எல்லாம் ஒயிட்டும் கலந்ததும் இருக்குது.
கிடையாது தானே.
எல்லாமே கிடா குட்டிங்க தான். எத்தனை குட்டி எட்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம்லாம் 20 பக்கம் நான் விற்கலண்ணா.
20 குட்டி எட்டு வந்தீங்க, ஒன்றும் விற்கல. என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா?
இதில் அக்குதானே 2000லேருந்து இருக்குது.
2500லேருந்தே இருக்குங்களா குட்டி?
2000லேருந்தே இருக்குது.
2000லேருந்தே இருக்குங்களா குட்டி? 2000லேருந்து 5000 வரையும் குட்டி இருக்குது.
5000 வரைக்கும், 5000 5000
ஓகே,
1000 வேணும் வாழப்பா மாதிரியப்பா.
2500லேருந்து 5000 வரையுமே இருக்குது குட்டி. நல்லா இருக்கும் குட்டி. எல்லாமே கெடா குட்டி தான். 20 குட்டி எடுத்து வந்துருக்கிறாரு. இன்னும் விற்கல, அப்படியே இருக்குன்றாரு. சரி பார்க்கலாம் வாங்க. அப்படியே கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா? பொட்டை குட்டிங்களா? 3 பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? ஆ, என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க குட்டி ஒவ்வொன்றும்? மொத்தம் 3 9 சொல்லியிருக்கீங்களா? 3 குட்டி 9000 சொல்லியிருக்காரு. 3 பொட்டை குட்டிங்க. ரேட்டு ஒன்றும் கேட்கலன்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம் வாங்க அப்படியே. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இந்த வாரம் எத்தனை எட்டு வந்தீங்க?
இந்த வாரம் 4
4 குட்டி எட்டு வந்துருக்கீங்களா? எல்லாமே கிடா குட்டிங்களா?
இல்லை, 2 கிடா குட்டி 2 பொட்டை குட்டி.
2 கிடா குட்டி 2 பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்லண்ணா இருக்குது இப்போ? என்ன ரேட்டில் இருக்குது குட்டிங்க?
அது 2 குட்டி கிடா குட்டி 2 10,000 வரும்.
கிடா குட்டி 2 ஜோடி 10,000ங்களா? பொட்டை குட்டி
பொட்டை குட்டி 12,000 வரும்.
ஜோடி 12,000ங்களா? இது 2 கிடா குட்டி ஜோடி 10,000. இது 2 பொட்டை குட்டி ஜோடி 12,000. நல்லா இருக்குது குட்டி. இந்த வாரம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு ரேட்டு? விலை நேரம் வரும் இதுக்கு மேலே தான் இப்போ தான் வந்திருக்கீங்க, இதுக்கு மேலே தான் தெரியுங்க.
அதெல்லாம் இதுக்கு மேலே தான் தெரியும். இப்போ தான் வந்துனுக்குறேங்க.
சரி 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 ஓகேண்ணா. நல்லா இருக்குது குட்டிங்க. கிடா குட்டி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. பொட்டை குட்டியும் ஒரே மாதிரி இருக்குது. ஒரே ஆட்டு தான் நினைக்கிறேன். 2 கிடா குட்டி எடுக்கலாம், நல்லாயிருக்கு.
ம் சரி, வந்துடுறேன். அண்ணன் இன்னைக்கு 5 8 வந்துருப்பாராட்டிருக்கு. 5 குட்டி எட்டு வந்துருக்கிறாரு அண்ணா. வாரம் வாரம் குட்டி எட்டு வருவார் அண்ணங்க. வியாபாரி தான் அவர். எல்லா சந்தைக்கும் போவார். கம்பைநல்லூர் போவார், இங்கே காரிமங்கலம் வருவார், போச்சம்பள்ளி சந்தை எல்லா சந்தைக்கும் வருவார்.
எல்லா சந்தைக்கும் போவேன்.
உங்களுக்கு தேவைன்னா இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். குட்டி நல்ல குட்டி எடுத்து கொடுப்பாரு. சந்தைக்கு வந்தாலும் இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணா உங்கள் பேர் என்ன?
முருகன்.
முருகன். அண்ணா முருகன் எல்லா சந்தைக்கும் போவார். நீங்கள் வந்தீங்கன்னா முருகன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. வந்து பார்த்து எடுத்துக்கலாம். கம்மி ரேட்லேயே கொடுப்பாங்க. வாங்க நண்பர்களே. எத்தனை குட்டி எட்டு வந்தீங்க?
அஞ்சுண்ணா.
5 குட்டி எட்டு வந்திருக்காரு. ஃபுல்லாக எல்லாமே கெடா குட்டிங்கன்னு நினைக்கிறேன். கெடா குட்டியாண்ணா? 5ம் கெடா குட்டி. நல்லா சூப்பராக இருக்குங்க குட்டிங்க எல்லாமே. நல்லா வாட்டு சாட்டமாக நல்லா இருக்குது. என்ன ரேட்னா இருக்குது குட்டி ஒவ்வொன்றும்?
இதெல்லாம் 7.5 விலை வேணா.
7 ஒவ்வொன்றும் 7.5ங்களா? 7.5 ஒவ்வொன்றும் 7.5ல இருந்து இருக்குங்களா? Okay okay. ஏ ரேட்டு கேட்டிருக்காங்களா?
கேட்டுங்கிறாங்க 7 ரூபான்னு.
7 ரூபான்னு கேட்டுருக்காங்க, ஒன்றும் கொடுக்கல. ஓ, 7.5 சொல்லியிருக்காரு. 7 ரூபாய்க்கு ஒன்றும் கொடுக்கல. குட்டிங்க நல்லாயிருக்கு நண்பர்களே. 7 ரூபாய்க்கு எடுக்கலாமா வேணாமான்றதை கமெண்டில் சொல்லுங்கள் நீங்கள். 5 கிடா குட்டி இருக்குது. நல்லாயிருக்கு குட்டிங்க.
எல்லாத்துக்குமே ஆசைப்படுறான் பார்த்தீங்களா? அதில் அது உன்னோட உரிமை.
ஒவ்வொருத்தரும் வியாபாரம் கம்மியாக இருக்குன்றாங்க, ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படின்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. இன்னும் ஒரு 3 குட்டி வச்சுருக்காரு அவரு. பார்க்கலாம் இருங்க. அண்ணா கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களாண்ணா?
கிடாய்.
மூணுமே கெடாய்ங்களாம். என்ன ரேட்னா சொல்லியிருக்கீங்க?
7.75.
ஒவ்வொன்றும் 7.75 சொல்லியிருக்கீங்களா? Okay okay. என்ன ரேட்டுக்கு நான் கேட்டாங்க?
7 ரூபாய்க்கு.
5000த்துக்கு கேட்குறாங்களா? 7.75 சொல்லியிருக்காரு. நான் 5000த்துக்கு தான் கேட்குறாங்களாட்டிருக்கு. என்ன ரேட்டுனா லாஸ்ட்டாக கொடுக்கலாம்?
7 ரூபா வந்தால் கொடு.
7 ரூபா வந்தால் கொடுத்துருங்க. 7 ரூபா வந்தால் அண்ணா கொடுத்துருவாரு. மூணுமே கிடா குட்டிங்க தான். நல்லா இருக்குது குட்டிங்க. ஒன்று கலரு, 2 செங்கருப்பு. நல்லா இருக்குது. ஆடுங்க இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இறங்கியிருக்குங்க. ஃபுல்லாக கம்மியாக தான் இறங்கியிருக்கு. அப்படியே பார்க்கலாம் வாங்க.
என்ன சென்னாடுங்களா எல்லாம் வெட்டாடுங்களாண்ணா? வாங்கின்னு வந்தது எல்லாமே வாங்கின்னு வந்ததுங்களா? என்ன வியாபாரியாண்ணா? வியாபாரி தான். சரி சரிண்ணா. எத்தனை ஆடுண்ணா எட்டுன்னு வந்தீங்க?
வியாபாரம் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது.
ஆ அப்படிங்களா?
நம்மக்கிட்ட வேற பாச்சு
Okay okay. என்ன வியாபாரம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு இந்த வாரம்?
வேறு தான் பாருச்சு நமக்கு இதாகுது.
சரி சரிண்ணா சரிண்ணா. வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. எல்லாமே வெட்டாடுங்க, ரேட்டுக்கு தகுந்த மாதிரி போயிட்டுருக்கு. எல்லாம் 7, 8, 9 அந்த ரேட்டில் போயிட்டுருக்குங்க. பேசி அனுப்பிச்சு எடுக்கலாம். வியாபாரம் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. எல்லாம் வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க.
பல்லு வைக்கணும். ஏன்னா வித்துங்க காலைன்னா வித்து காசு கொடுத்துட்டு என்ன ஒரு மனசாட்சி.
13,000 பேசிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நான் எதுக்கு காசு சொன்னேன்? வித்த காசு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு
13,000 பேசிட்டு இருக்கிறாங்க. வேறு ரெண்டு இருக்குது. கெடான்னு நினைக்கிறேன். வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடியுதுன்னு தெரில.
என்ன சொல்றீங்க?
அப்படியே பார்க்கலாம் இருங்க.
ஏதோ உனக்கு 100 கிடைச்சா எங்களுக்கு 50 தானே கிடைக்கிற மாதிரி பாருங்க.
ரெண்டுமா ஒண்ணா?
கொட்டிங்க வளர்ப்பு கொட்டிங்க பேசிகிட்டு இருக்காங்க. ரேட்டு பார்க்கலாம் இருக்க என்ன ரேட்டுக்கு முடியுதுன்னு
போ மாமா, போ பொழைச்ச மாமா, போ மாமா, சொல்ற பொழைச்சா போடா போடா.
பேசுகிறாங்க.
இந்த குட்டி தானே போடாது. அந்த முகம் எப்படி இருக்குது பாருமா. நான் உனக்கு விலை சொல்ல, நீ பணத்தை கொடுத்தா சரி. உனக்கு எவ்வளவு கொடுக்குன்னு சொல்ல கொடுப்பாங்க. விலை சொல்லுமாமா நீ? மூணு ரூபா கூட.
பேசுகிறாங்க வியாபாரம்.
நான் உனக்கு என்ன விலை சொன்னதானே சொன்னாங்க. கொஞ்சம் பொழைச்சுக்க போ. அந்த தலைச்சேரி குட்டின்றாங்க, அந்த குட்டி அது தலை சின்னதாக தான் வரும்.
வியாபாரம் பேசுகிறாங்க.
இப்போ இங்கே தான் இருக்கிறத வளர்ப்பு குட்டி. முன்னே வந்துக்கணும்.
அரியுமா தலை பேர் இருக்குது.
இன்னும் அவ்வளோதான்.
அரியுமா தலை பேர் இருக்குது. அரியுமா தலை பேர் இருக்குது. ஒரு சின்ன தவறு வராது. கழுத்து இல்ல, பத்தினி இல்ல. பாத்துக்கோ பாத்துக்கோ. குட்டி அந்த இந்த குட்டி தான், அந்த குட்டி குட்டியா முக்கால தான் விலை சொன்ன மாமா.
13 தர்றோம் பாய்.
மாமா குடு மாமா, பொழைச்சுக்கோ மாமா,
தர்றோம் மச்சா.
பேசிகிட்டு இருக்காங்க.
பொழைச்சிக்கோ.
பார்க்கலாம் என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு.
குட்டி கால் எடுப்பா சொல்லி பாரு.
ஃபைனல் என்ன ரேட்டு முடியுதுன்னு தெரியல.
கால் எடுப்பா பாரு. போ, அதாரு காசு போ.
அது என்ன விற்கிது வாய்க்கா சொல்லிட்டு போய் பொழைச்சிக்க போ, பொழைச்சிக்காங்க.
முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு குட்டி போச்சு, அது உனக்கு தான். ஆடா கம்முனு வா மாமா.
3000க்கு முடிச்சிருச்சு கிடா குட்டி. இந்த லைனில் ஃபுல்லாக எல்லாமே பால் குட்டிக்கும் வளர்ப்பு குட்டிக்கும் தான் இருக்கும். இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே ஒரு 3 தட்டியில் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆறுனாக்கா
நல்லாயிருக்கும் குட்டிங்க. ஃபுல்லாக 1000த்துலேருந்தே இருக்கும் குட்டிங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, கிடா குட்டிங்க. அப்படியே உள்ள போகலாம் வாங்க. நிற்கிறதுண்ணா எத்தனை குட்டி என்ன எட்டு வந்தீங்க? 4 குட்டிங்களா? கிடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா? 3 கிடா ஒரு பொட்டிங்களா? என்ன ரேட்னா சொல்லியிருக்கீங்க? இந்த ஜோடி 7 ரூபாங்களா? அந்த ஜோடினா 11 ரூபா சொல்லியிருக்கீங்களா? இந்த ஜோடி 7 ரூபா, அது இந்த ஜோடி 11 ரூபா
ஒரு ஆடு
கேட்டிருக்காங்க. 3 பொட்டை ஒரு கிடா. இது 2 கிடா குட்டியும், இது 2 பொட்டை குட்டி. ஜோடி ஜோடி. இல்லை இல்லை சாரிங்க, இது ஒரு கிடா ஒரு பொட்டை, அது ரெண்டுமே கிடா குட்டி. 11. இது ஜோடி 7 ரூபா சொல்லியிருக்காங்க. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, காசு கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடியுதுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க.
சும்மா
எத்தனை ஆடு எட்டு வந்தீங்க? 2 தான் எட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, ரெண்டு தான் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
ரெண்டுங்களா? என்ன செனாடுங்களா ரெண்டுமே?
சென்னையிலைங்க, வெட்டாடுங்க.
சென்னையிலங்க வெட்டாடுங்களா ரெண்டுமே? Okay okay. என்ன ரேட்னா சொல்லியிருக்கீங்க?
இது 29 சொல்லுதுங்க.
ஜோடி 29ங்களா?
ஆமாம், 27 ரூபா வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறேன்.
ஓகே. என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க? 27 வந்தால் கொடுத்துருவீங்க.
ரெண்டு அடிக்குது வாமாமா.
29 ரூபா சொல்லியிருக்காரு, 27 வரை கொடுத்துருவாங்க.
ரெண்டு 50 கிலோ கறி வருங்க.
ரெண்டு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோ வருதுன்னு சொல்கிறாரு. நல்லா பெரிய பெரிய ஆடு தாங்க. ஜோடி 27 வந்தால் கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காரு. நல்லா சூப்பராக இருக்குது. ஜோடி ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோ வரும், தாராளமாக 50 கிலோ வரும்னு சொல்லியிருக்காரு. நல்லா பெரிய பெரிய ஆடுங்க.
நான் தான் வந்து வாங்கினேன்.
செனாடு ஒரு வாரத்தில் குட்டி போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ பசங்க?
என்ன ரேட்டுன்னு தெரில.
ஊருக்கு இப்படி ஆடு மேய்க்கணும்.
14.5 சொல்லியிருக்காரு. என்ன ரேட்டுக்கு முடியுதுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க.